சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கிற திரைப்படம் கூலி. அந்த படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. முன்பதிவிலே வந்து இரநூறு கோடி ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படத்தை பார்த்து எவ்வளோ சீக்கிரம் விமர்சனம் சொல்லலாமோ அப்படின்னு வந்து பல யூடியூப் சேனல் வந்து காத்துன்னு இருக்காங்க. இதில் ரஜினிகாந்தை எப்படி கேவலப்படுத்தலாம், அது படம் நல்லாவே இருந்தால் கூட அவரை வந்து கம்மி பண்ணி காட்டலாம், விமர்சனம் வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சேனலில் அதே படத்தை பற்றி நல்லா இருக்குதுன்றாங்க, இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பில்குல் சரியில்லை அப்படியெல்லாம் வந்து ரெண்டு ஸ்டாண்டாக இருக்காங்க. அது எந்த மாதிரி அவங்க மனநிலை அப்படின்றது தெரியல. நாளைக்கு ஒம்பது மணி காட்சிக்கு வந்து தமிழகத்தில் அனுமதி. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கே காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூர் ஒட்டியே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, ஓசூர் போய் பெங்களூரில் பார்க்கலாம்.